நிறைய பேர் கூச்சப்படுறாங்க.
அப்படியே எங்கேயா போக வேண்டியதான்.
இல்ல இது மாதிரி கேள்வி கேளுங்க.
கண்டிப்பா ஆசை இருக்கு.
தெரிஞ்சுதுன்னா சாவ வச்சிருவாங்க.
அந்த மாதிரி இருந்துட்டு அப்படியே போயிட்டு
அவங்களாம் இருக்காங்க bro.
அவர் சொன்னது ஆனால் கரெக்டாக அதிகமாக இருந்தது.
அதுக்கு நம்மளால இப்போதைக்கு முடியாது.
ஜாலி மூட்ல இருந்தா விட்டுருவாங்க.
அங்கே ஒரு கடையில் ஒருத்தர் பேசியிருந்தார்ல, அவர் சொல்றது தான்.
மேக்சிமம் வந்து மெயின் பணம் தான்.
அப்போ அந்த பணம் தான் இப்போ முக்கியமாக இது தெரியுது.
மிஞ்சி போனால் எல்லாத்துக்கும் பணம் தான் தேவைப்படுது.
எந்த ரிலேஷன்ஷிப்பும் தேவை,
எதுவும் வேணாம், காசு இருந்தா போதும். காசு இருந்தா தான் சொந்தக்காரனே மதிப்பான்.
அன்பும் பாசம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. காசு தான், காசு இருந்தா மதிப்பாங்க. காசு இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க.
ஹாய் ஹலோ மக்களே, நம்ம வந்து போன தாட்டி லாஸ்ட்டாக வீடியோ பார்த்துருப்போம். அதில் வந்து மழை, புயல், வெயில் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. உண்மையிலேயே மெரினா பீச்சில் கடை வைக்கிறது ரொம்ப கஷ்டம் போலங்க. ஏன்னா அன்றைக்கெல்லாம் பார்த்தா சேர்லாம் பறக்குது, கடையே பறக்குது, மனுஷனே பறக்குறான். அப்போ ஒவ்வொன்றையும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே அவ்வளோ பாடுபடுறாங்க. வழக்கம் போல் மக்கள்கிட்ட போயிட்டு கொஸ்டின் கேட்க ஆரம்பிப்போம். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஏன்னா அன்றைக்கெல்லாம் பார்த்தா ப்ரோ, இப்போ வந்து நம்ம வாழ்க்கை வாழ் இந்த வாழ்க்கையில இதெல்லாம் இருந்தா பெஸ்ட்டான லைஃப் அப்படிங்கிறது என்ன லைஃப்ல தேவைப்படும்?
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலே போதும்.
இல்லை எனக்கு மாடி வீடு வேணும், ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேணும், அந்த மாதிரி பெருசா
பெருசாலாம் அவ்வளோ ஆசை எல்லாம் எதுவும் இல்லை. நம்மளை சுற்றி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலே போதும் bro. அதுவே ஹாப்பினஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸே நம்ப முடியலையே, கொஞ்ச நாள் இருக்காங்க, அதுக்கப்புறம் திடீர்னு போயிடுறாங்க.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
அவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் எனக்கு அப்படிதான்
இருந்தாலுமே திடீர்னு போயிடுவாங்க. இப்போ எந்த நம்பிக்கையில அவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சின்ன வயசுல இருந்து நீங்க சொன்ன பொய்யிலே ஒரு ஃபன்னான பொய், ஆனா ரொம்ப சீரியஸான பொய்.
அப்படிலாம் இல்லை, போக மாட்டாங்க.
ரொம்ப முக்கியம்.
ஃபன்னான பொய் இது ஞாபகம் இல்லை.
என்னது?
வீட்டில் தெரியல சரியா.
உன்னால நான் வேற அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு.
இதுதான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு முக்கியமானதுன்னா என்ன சொல்றேன்?
மேக்சிமம் வந்து மெயின் பணம் தான். ஓகே, பணம் ஃபஸ்ட்டு உழைப்பு இருந்தாலும் போதும், தன்னால் பணம் தேடி நமக்கு வந்துடும். ஆனால் நம்ம இன்னொன்று மெயின் வந்து நிம்மதி, எந்த தொல்லை இல்லாமல், எந்த டார்ச்சர் இல்லாமல் நான் நிம்மதியாக நம்ம இப்போ நான் சொந்தமாக கடை போடுறேன், எந்த டார்ச்சர் இல்லாமல் நான் வந்து நான் போட என் உழைப்பு நான் அழகாக நான் போட போயிட்டுருக்கு. பணம் வருதோ இல்லையோ நிம்மதியாக இருந்தாலும் அதே எனக்கு டெய்லி குடிக்கிறோம் குடிக்காம இருக்கிறோம், அது ஒரு பக்கத்து இருக்கட்டும்.
இங்கிலாந்துல குவீன் எலிசபெத் இருக்காங்களே, அவங்க not only England queen but
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
காசு வரும் காசு போகாம இருக்கும். மெயின் வந்து பொண்டாட்டி கூட நல்லா சந்தோஷமா வச்சுக்கணும் மெயின், அதுதான் மெயின். அதுக்கப்புறம் தான் பணம் மற்றது அது எல்லாமே. அடுத்தவன் வாழ்றது நம்ம கற்றுக்கணும் அவசியமே கிடையாது. எல்லாம் வாழ்ற வாழ்க்கை நம்ம வாழ போகிறோம், வேற எக்ஸ்ட்ரா நம்ம எதுவுமே நான் வாழ போகிறது கிடையாது. கரெக்டுங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லக்ஸரி கார் இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், பெரிய பெரிய அளவில் வாழ்றாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்து அந்த மாதிரி உங்களுக்கு ஆசைகள் வந்தது கிடையாது?
கண்டிப்பாக ஆசை இருக்கு, இல்லைன்னு சொல்லி இருக்கு. அதுக்கு நம்மளால இப்போதைக்கு முடியாது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா என் ப என் பையனை கொஞ்சம் நல்லா படிக்க வச்சு அவன் மூலியமாக நம்ம வந்து பண்ணிக்கலாம், அந்த சந்தோஷம் நம்ம ஏற்று நம்ம எப்படியோ அடையலாம் அப்படி ஒரு என்னோட என் பையன் டென்த்து படிக்கிறான். அது அது மூலயமா நான் வந்து அவனை கொஞ்சம் நல்லா வளர்த்தாலே போதும், நல்லா படிக்க வச்சிட்டாலே போதும் அப்படி சொல்லி தான் ஏன் சாவுற அளவுக்கு கூட எப்படியாரும் நீங்கள் நான் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி கார் வாங்கணும், அந்த மாதிரி நல்ல நல்ல கொஞ்சம் நல்ல லெவலில் சந்தோஷமாக எல்லாரும் மாதிரி நான் இல்லை ஹை லெவலில் வாழணும் ஆசைலாம் இருக்குது.
ஆ.
பட் நான் நம்மளால இப்போ இதுக்கப்புறம் வயசாக போகுது, இதுக்கப்புறமா நம்ம இதுக்கப்புறம் உழைச்சி என் ரெண்டு பசங்க படிக்க வச்சு இந்த என் குடும்பத்தை தள்ளுறத அப்படியே இப்போ
இப்போ நீங்கள் வீட்டில் பொய் சொல்லியிருப்பீங்க பார்த்தீங்களா சின்ன வயசுலேருந்து, அதில் வந்து ரொம்ப ஃபன்னான பொய், ஆனால் வீட்டில் நம்பிட்டாங்க அப்படின்னா என்ன பொய்?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு படத்துக்கு போயிட்டு வந்தது.
ஏன் வீட்டில் படத்துக்கு போவேன்னு சொன்னாங்க?
ம், திட்டுவாங்க.
நீங்கள் என்ன பொய் சொன்னீங்க?
அதேதானா அப்படி என்ன சொல்லுவேன், ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள் கேக் வெட்ட போறேன்ட்டு அப்படியே எங்க பீச்சு இல்லை பார்க்கு அப்படியே எங்கேயா போக வேண்டியதான்.
ஏன் இந்த மாதிரி வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க?
தெரிஞ்சுதுன்னா சாவ வச்சிருவாங்க.
செய்வியா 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 இனிமே தப்பு பண்ணுவியா? படவா படவா ஸ்கூலை கட்டடிச்சிட்டு சினிமாவுக்கு போற படவா படவா.
கொஞ்சம் கோவமா இருந்தாங்கன்னா விட மாட்டாங்க. ஜாலி மூட்ல இருந்தா விட்டுருவாங்க.
லைஃபுக்கு இதெல்லாம் இருந்தால் லைஃப் என்ஜாயாக இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு இது எல்லாமே நம்மளுக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா என்னென்ன இருக்கணும்?
நாங்க முதல்ல டென்த் பாஸ் ஆயிட்டா போதும், ஜாலி.
ஓ, நீ அப்படி வரியா?
பணம் இருக்கணும். உனக்கு?
வண்டி, போனு, டென்த் பாஸ் ஆயிட்டா போதும், காலேஜ் வரைக்கும் போனா போதும்.
இதெல்லாம் இருந்தால் உனக்கு கடைசி வரையும் சந்தோஷம் இருக்குமா?
ஆமாண்ணா.
லைஃப்ல செட்டில் ஆகுறதுக்கு
அதான் நான் படிச்சாலே போதும்ல, ஆல்ரெடி எல்லாமே வந்துடும்ல.
சொல்லி நீ சொல்றா.
என்னண்ணா ப- படிச்சா எவ்வளவு வேலை இருக்குண்ணா?
ஆயம் வேலை பார்த்து அது போச்சு போனா பையன்.
ஏதாவது ஏதாவது ஒரு வேலை.
சரி நீ சொல்லு, இப்போ பணம் இருந்தால் போதும்?
போதும்ண்ணா, எல்லாமே வந்துடும்.
பணம் இருக்கு, சுற்றி பற்றி சொந்தம் எதுவுமே இல்லை, பணத்தை வச்சு என்ன பண்ணுவோம்?
அதுதான், அதை வச்சு நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். சொந்தக்காரங்க வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
No comments, simply waste.
ஆஹ் எந்த ரிலேஷன்ஷிப்பும் தேவை ஆ.
எதுவும் வேணாம், காசு இருந்தா போதும். காசு இருந்தா தான் சொந்தக்காரனே மதிப்பான்.
சரி, thank you.
ஆ ஓகேண்ணா.
நான் உனக்கு நான் உங்கள் பேர் என்ன?
என் பேர் சிவானா.
நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
நீங்க எத்தனை வருஷமா தொழில் பண்றீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கணும்.
நம்ம வாழ்க்கைக்கு பொதுவாக இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா என்ன சொ- என்னென்ன நம்மளுக்கு தேவைப்படுது?
மிஞ்சி போனால் எல்லாத்துக்கும் பணம் தான் தேவைப்படுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேற என்ன தேவைப்படுது இல்லை.
பணம் இருந்தால் சந்தோஷமா இருக்கும்.
பணம் மட்டும் சந்தோஷத்தை கொடுக்காது, உறவினர்களும் இருக்கணும். எல்லாமே தேவைதான், எது தேவைன்னு சொல்ல முடியாதுல்ல.
சில பேர்கிட்ட கேட்டோம், உறவினர் தான் கஷ்டம்தான், அந்த பணம் இருந்தாலே உறவினர்.
பணம் பெருசு தான், உறவினரும் பெருசு தான், எல்லாருமே பெருசு தான். நம்ம கஷ்டம்னு எடுத்துக்கிட்டா கஷ்டம்தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் பதில் சொல்ல முடியும், வேற பதில் எனக்கிட்ட இல்லை.
நான் உனக்கு நான் உங்க பேர் என்ன?
சந்தோஷ்.
எத்தனை வருஷம் இந்த தொழில் பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு இருபது ஒரு இருபது வருஷமா பார்க்குறேன்.
இப்போ நீங்கள் எவ்வளோ பேருக்கு என்னென்ன வாக்கு சொல்லியிருப்பீங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் இருக்கும், கெட்ட விஷயங்கள் இருக்கும்.
ம்.
ஆனால் பொதுவாக வாழ்க்கைக்கு சந்தோஷம் அப்படின்னா என்ன இருந்தால் நம்ம சந்தோஷமா இருக்கலாம், இதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப தேவை அப்படின்னு.
என்ன இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு சொல்ல போனால் பணம் இருந்தால் தான் சந்தோஷம்.
எதனால பணம் இப்போ?
ஒரு குடும்பம் எடுத்துட்டுன்னு சொல்ல போனால் அந்த குடும்பத்தில் வந்து வறுமை காரணங்கிறது பணம் தான். அந்த பணம் காசு இருந்தால் மட்டும்தான் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், இல்லைன்னா கிடையாது. அதேமாரி இப்போ பணம் காசு இருக்குன்னு சொல்ல போனால் இல்லாதவங்க இல்லாத பணம் பணமே ப பணம் காசு இல்லை அப்படின்னு சொல்ல போனால் அந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தெரியும். பணம் காசு இருக்கிற குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியும். அப்போ அந்த பணம் தான் உலகத்தில் முக்கியங்கிறது இருக்குது, பாசம்லாம் இல்லை.
இது சில பேர் வந்து நல்ல மனிதர்கள் வச்சாலே அதுவே போதுமானது, பணம் காசு என்ன பெருசா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு.
அது வந்து அந்த காலம்.
அதாவது இப்போ இப்போ வந்து பாசம்லாம் இல்லை, பணம் தான் முக்கியம். பணம் இருந்தால் தான் நம்ம மூணு நேரம் சாப்பிட முடியும். அந்த பணம் இருந்தால் தான் நம்ம மரணப்பட்டாலும் அதை கொண்டு தூக்கி கொண்டு போடுறதுக்கும் அந்த பணம் தான் வேணும். அப்போ அந்த பணம் தான் இப்போது முக்கியமாக இது தெரியுது. பாசம்லாம் முன்னுக்கு தெரியலை. பணம் இருந்தால் எதுனாலும் செய்யலாம், எங்கேனாலும் போகலாம், எங்கேனாலும் வரலாம், எப்படினாலும் இருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு இதுதான் இப்போ பணம் தான். பணம் தான் வாழ்க்கை.
இப்போ நம்மளோட நமக்கு ஆசைகள்லாம் இருக்கும்ல, நம்ம இது மாதிரி போயிட்டோம் நம்ம வாழ்க்கையை இது வரைக்கும் கொண்டு போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கை செட்டில் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு.
பிள்ளைங்களை வந்து நல்லபடியாக படிக்க வைக்கணும், நல்லா படிப்பு படிக்க வைக்கணும், நல்ல ஒரு ஒரு லைஃப்பை கொடுக்கணும். அந்த பிள்ளைங்கள் வந்து நம்ம படக்கூடிய கஷ்டம் பிள்ளைங்க படக்கூடாது, நம்ம கஷ்டம் இதோட போயிடணும், நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்ல ஒரு லைஃப் லைஃப் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது தான்.
இப்போ வாழ்க்கைக்கு முக்கியமாக எது தேவை? இது இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா என்ன சொல்லுங்க?
எல்லாரும் வந்து காசு, வண்டி, செல்லு, ட்ரெஸ்ஸிங் பண்ணால் வேறு லெவலில் பார்ப்பாங்க, வாட்சா திட்டுவாங்க, நிறைய பேர் கூப்பிட்டு கூட பேசுவாங்க. அடுத்தது அத்தனை கேள்வி.
எதையாச்சும் சொல்லியா?
அதான் இப்போ எது முக்கியம்? அது இருந்தால் போதுமா? இல்லை நம்மளுக்கு ஒரு ஆசை பாசையெல்லாம் இருக்கும், இதெல்லாம் நம்மளுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு.
அழுவல சார்.
ஐயோ சாரி. டே அழுவுடா எரும மாடு அழுவுடா.
இப்போ வந்து எல்லாரும் வந்து பணம் தான் பார்க்குறாங்க, அன்பும் பாசம் எதுவுமே பார்க்க மாட்றாங்க. காசு தான், காசு இருந்தால் மதிப்பாங்க, காசு இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. நானே சரி சின்ன வயசுலேருந்து நான் குதிரை ஓட்டுறேன், காசு வந்து சம்பாதிப்பேன், எடுத்துன்னு போய் பேங்க்கில் போட்டுருவேன், காசில் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்து குதிரை ஓட்டுறேன். நான் நான் இந்த பீச்சில் தான் ஒர்க்கிங் பண்ணுறேன்.
இப்போ வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஃபன்னான பொய் சொல்லியிருப்பீங்களே, வீட்டில் இருக்கட்டும் எங்கேயாவது இருக்கட்டும், ஃபன்னான பொய் சொல்லிருப்பீங்க, ஆனால் அதை நம்பியிருப்பாங்க, சீரியஸாக எடுத்திருப்பாங்க. அப்படி ஏதாவது ஒரு பொய் சொல்லியிருக்கீங்க?
பொய்லாம் சொன்னால் தப்பு, அது உண்மையாக இருக்க மாட்றாங்க. லவ் பண்ணி ஏமாற்றிட்டு விட்டு போயிடுறாங்க நிறைய பேர். நானே ஃபீல் பண்ணிக்கிறேன். நானே லவ் லவ் பண்ணேன், விட்டு போயிட்டாங்க. நான் சிங்கிளாக தான் இருக்கிறேன், யாரையும் லவ்லாம் பண்ணல. ஃப்ரெண்டுங்கிட்ட பேசுவேன், ஜாலியாக இருப்பேன். காசு இருந்தால் மதிப்பாங்க, காசு இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. பணம் இருந்தால் நூறு பேர் மதிப்பாங்க, பணம் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க.
ரொம்ப தேங்க்யூண்ணா உங்களுக்கு.
Thanks. என் பேர் ராஜேஷ்.
கதிர்.
என்கிட்ட அந்த கேள்வி கேட்டால் நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம் தானே சொல்லுவேன் நான் ஃபஸ்ட்டு.
ம்
பெரிய எம்கேடி தியாகராஜ பாகவதர் முடி அப்படியே விரிச்சு விடுறாரு. ஆமுக்குடா.
ஏன்னா வந்து காசு வச்சுக்கிறதுனால நம்ம இவ்வளோ காசு வச்சுக்கிறோம் அப்படின்னு அதை யோசிப்பாங்க. காசு கம்மியாக இருக்கிறவங்க என்னடா காசே கம்மியாக இருக்குது, நம்மகிட்ட காசே இல்லை, அதை பற்றி யோசிப்போம். அதிகமாக படித்தோன்னா என்ன நினைப்பானா, நம்ம அதிகமாக படிச்சிட்டோம், வேலை எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, அந்த இதுல இருப்பாங்க. சரியா படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, என்னடா இது இதை இது படிச்சுட்டு சும்மா அப்படியே சுற்றின்னு இருக்கிறோமே அப்படின்னு நினைப்பாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம், சும்மா ஜாலியாக இன்றைக்கி நம்ம எப்படி இருப்போம் நாளைக்கு எப்படி இருப்போம்னு தெரியாது. இன்றைக்கி எப்படி இருக்குமோ நான் அதே வாழ்க்கை வந்து நல்லா ஜாலியாக நிம்மதியாக இருந்துட்டு அப்படியே ஜாலியாக அந்த இது அப்படியே போயிடணும் ஜாலியாக. அங்கே ஒரு கடையில் ஒருத்தர் பேசியிருந்தார்ல, அவர் சொல்லிட்டு தான், அவர் சொன்னது தான் ஆனால் கரெக்டாக அதிகமாக இருந்தது.
சரி,
என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா நிம்மதியாக ஜாலியாக அந்த மாதிரி இருந்துட்டு அப்படியே போயிட்டு.
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர்ட்ட கொஸ்டின் கேட்டுட்டு தான் இருக்கோம். எல்லாரும் பதில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் கூச்சப்படுறாங்க. நம்ம கேட்குற வரையும் நம்ம கேட்குறது ஒரு ஜாலியான கொஸ்டின், ஒரு வாழ்க்கைக்கு மற்றவங்களுக்கு உதவக்கூடிய கொஸ்டின் தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதை பார்க்குறவங்க நாளை பின்ன கூச்சப்படாதீங்க. உங்களோட கருத்தை சொல்ல போறீங்க, அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போது தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஓகே, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
Chhaya சேனலுக்கு லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இது மாதிரி கேள்வி கேளுங்க அப்படின்ற கூட கொடுங்க, இல்ல இந்த மாதிரி பண்ணுங்கன்னு கூட சில கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம். சரி, ஓகே கைஸ், ஓரளவு முடிச்சிட்டோம். எல்லாட்டையும் இது வரையும் கேட்டோம். இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோக்குள்ள சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.